கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் செல்வங்கள், உலகத்தின் ஆசீர்வாதங்கள் இருக்கலாம். இதை வைத்து இந்த உலகில் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக வாழலாம். ஆனால் வேதம் கூறுகிறது, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கிறது. நியாய தீர்ப்பு அல்லது கோபாக்கினையின் நாட்களில் ஐஸ்வர்யம் உதவாது. நீதிமொழிகள் 11:4. கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்திற்கு தப்புவிக்கும். ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் ஐஸ்வர்யத்தையோ செல்வத்தையோ நம்பி வாழக்கூடாது. மரணத்திலிருந்து நியாய தீர்ப்பிலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டுமானால் நீதி செய்ய வேண்டும், நீதியாய் இந்த உலகில் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நித்திய மரணத்திலிருந்து தப்புவிக்கப்பட முடியும். தேவ பிள்ளைகளை, எதை நம்பி வாழ்கிறோம்? ஐஸ்வர்யத்தை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். நீதியாய் வாழ்ந்து பரலோகத்தில் பிரவேசிப்போம். இயேசு உங்களை தப்புவித்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.